South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டுல நிறைய செய்திகள் இருக்கு. குறிப்பாக வைகோ அவர்கள், ராமதாஸ் அவர்கள் எல்லாம் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு தலைவர்களாக அவங்கள போய் சந்திக்கிறத பார்க்க முடியுது. பாஜகவினுடைய தமிழ்நாட்டிற்கான தேர்தல் மேலிட பொறுப்பாளர் அவர் வந்து எடப்பாடி சந்திக்கிறாரு. அப்போ கூட்டணி அப்படின்றது பாஜக அதிமுக கூட்டணின்றது நாளுக்கு நாள் வலுவாகி கொண்டே போறத பார்க்க முடியுது. மறுபுறம் முதலமைச்சர் ஸ்டாலின் மக்கள் நல விஷயங்களை மேல் கொண்டு போறாரு, பல திட்டங்களை வந்து அறிவிக்கிறாரு, இதெல்லாம் பார்க்கிறோம். ஆனால் கரூர் சம்பவம் நடந்து 10 நாட்களுக்கு மேலாயிடுச்சு. இன்னும் விஜய் அவர்கள் வந்து களத்துக்கு போகாம இருக்காருன்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக இன்னைக்கு ஒரு நியூஸ் 18ல ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட வீடியோ கால்ல பேசியிருக்காருன்ற செய்தி வெளியாயிருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியல. எப்படி இந்த சூழலை பார்க்கிறீங்க?
நீங்கள் துவக்கத்தில் குறிப்பிட்டதை போல இரு தலைவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அரசியலில் பல மாற்றங்கள் இந்த மருத்துவமனை நிகழ்வின் மூலமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டியிருக்கிறது. விஜயினுடைய சம்பவத்துக்கு வரும். அதற்கு முன்பாக நேற்றைக்கு முதலமைச்சர் மருத்துவமனைக்கு சென்றார். முதலமைச்சர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்களை அவருடைய அறைக்கே சென்று சந்தித்தார். ஆனால் அன்புமணி சொல்கிறார், ஐயா ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற காரணத்தால் நான் உள்ளே சென்று அவரை பார்க்க முடியவில்லை, எனவே மருத்துவர்களிடம் நலம் விசாரித்தேன் என்று சொல்கிறார். முதலமைச்சருக்கு ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற ராமதாஸ் அவர்களை சென்று சந்திக்க முடிகிறது, ஆனால் அன்புமணிக்கு சந்திக்க முடியவில்லையா என்கிற கேள்வி ஒன்று இங்கே எழுகிறது. அந்த படங்கள் இன்றைக்கும் ராமதாஸை சில தலைவர்கள் சந்திக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கிற போது அவர் ஐசியூவில் இல்லை, சாதாரண சிகிச்சை பெறுகிற அறையில் தான் அவர் இருக்கிறார். ஐசியூனா உள்ளார யாருமே அனுமதிக்கப்பட மாட்டாங்க. எல்லோரும் நிற்கிறார்கள். GK மணியிலிருந்து அவருடைய மகள் காந்திமதியிலிருந்து எல்லோரும் நிற்கிறார்கள். அப்ப ஏன் அன்புமணி ராமதாஸ் இப்படி ஒரு பொய்யை சொல்ல வேண்டும்ங்கிற கேள்வி அரசியல் களத்தில் இப்போது எழுந்திருக்கிறது. ஒன்று. இன்னொன்று, நேற்றைக்கு வைகோவை கடுமையாக விமர்சித்த வைகோவினுடைய உறவினர் கூட தன்னை தீயின் நாக்குக்கு தின்ன கொடுக்கிற அளவுக்கு மோசமான முடிவை எடுப்பதற்கு காரணமாக இருந்தவர் சீமான். சீமான் பேசியதால் தான் என்னுடைய மைத்துனர் மகன் தீக்குளித்து இறந்து போனார் என்று வைகோ சொன்னார். அப்படிப்பட்ட வைகோவை சீமான் சென்று சந்திக்கிறார். சீமான் சென்று அவருக்கு ஆறுதல் சொல்கிறார். ஆனால் முதலமைச்சர் சென்று சந்திக்கவே இல்லை. ஏன் முதலமைச்சர் சென்று சந்திக்கவில்லை?
முதலமைச்சருக்கு சந்திக்க முடியாத சூழல் இருக்குமே ஆனால் யாருமே சந்திக்க முடியாமல் தானே இருக்கணும். ஆனா நேர் எதிர் நிலைப்பாட்டிலிருந்து வைகோவை கடுமையாக விமர்சித்து வந்த, இதுவரை வைகோவும் கடுமையாக விமர்சித்து வந்த சீமான் போய் சந்திக்க முடிகிறது. முதலமைச்சர் சந்திக்காமல் அவருடைய மருமகளிடத்திலே நலம் விசாரித்து விட்டு வருகிறார் என்று சொன்னால் நிறைய மாற்றங்கள் அரசியல் களத்தில் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரே ஒரு செய்திதான், நான் இதை தவறாக சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. அண்மையிலே ஒரு மாநாட்டை திராவிடர் கழகம் நடத்துகிறது. அந்த மாநாட்டில் எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் பங்கேற்கிறார்கள். வைகோவினுடைய பெயரும் இடம்பெற்றிருந்தது. வைகோ அந்த நிகழ்விலே பங்கேற்கவில்லை. வைகோ பங்கேற்கவில்லை, உடல் நலம் சரியில்லை என்று அவர்கள் சொல்கிறார்கள். அது சரி. ஆனால் வைகோவின் சார்பில் அந்த கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள் பங்கேற்றிருக்க வேண்டும் அல்லவா? அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் பங்கேற்றார். அவர் அந்த கட்சியினுடைய முன்னணி நிர்வாகி அல்ல. மாறாக பேனல்ல இருக்கிற பொருளாளர், துணை பொதுச் செயலாளர், அந்த கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், அந்த கட்சியினுடைய அடுத்த முகமாக அறியப்படுகிற வைகோவினுடைய மகன் வையாபுரி, இப்படி யாருமே அதிலே பங்கேற்கவில்லை. ஏதோ ஒரு செய்தியை மதிமுக தரப்பு யாருக்கோ சொல்கிறது. அது யார் என்றெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் வரக்கூடிய காலத்தில் தெரிய வரும். அப்போ ராமதாஸ் அனுமதிக்கப்பட்டிருக்கிற விவகாரமும் சரி, வைகோ அனுமதிக்கப்பட்டிருக்கிற விவகாரமும் சரி, உடல் நலத்தில் அவர்கள் அக்கறை எடுத்துக் கொள்கிறார்கள் என்பதை தாண்டி அரசியல் சதுரங்கங்கள் இந்த மருத்துவமனையில் வெவ்வேறாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை தமிழ்நாடு அரசியல் களம் பார்த்து கொண்டிருக்கிறது. ஒன்று. இன்னொன்று, இப்ப நீங்க விஜய் விவகாரம் குறித்து கேட்டீங்க. விஜய் வீடியோ கான்பரன்சிங் மூலமாக அவர்களை சந்திக்கிறார் என்று சொல்லி, கமலஹாசனும் விஜயை போல ஒரு உச்ச நட்சத்திரம் தான். கமலஹாசனை வீதிக்கு வந்து விட்டார். இந்த சம்பவத்துக்கும் கமலஹாசனுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இந்த சம்பவத்துக்கும் கமலஹாசனுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. கமலஹாசனால் இந்த சம்பவம் நடந்ததா? இல்லை. மாறாக விஜயால் இந்த சம்பவம் நடந்தது. நேற்றைக்கு ஒரு பிரதான ஊடகத்தில், காட்சி ஊடகத்தில், கரூர் சம்பவத்துக்காக வந்து சென்ற தலைவர்களினுடைய பெயர்கள் பட்டியலிடப்பட்டிருக்கின்றன. 45 தலைவர்கள் வந்து சென்றிருக்கிறார்கள். எல்லோரும் வந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இந்த தலைவர் வரவில்லை என்று நீங்கள் அடையாளம் காட்டுகிற இடத்தில் எந்த தலைவரும் இல்லை. அரசியல் கட்சி நடத்துகிற அனைத்து நபர்களும் வந்திருக்கிறார்கள். ஆனால் விஜய் சார்பில் மட்டும் இன்னும் எவருமே வரவில்லை என்கிற செய்திதான் பிரதானமான செய்தி. ஏறக்குறைய 10 நாட்கள் ஆகிவிட்டது. இனி எப்போது நீங்கள் வந்து ஆறுதல் சொல்வீர்கள்? வீடியோ கான்பரன்சிங்கில் ஆறுதல் சொல்வது, பனையூர் பங்களாவிலேயே உட்கார்ந்து கொண்டு நிவாரணப் பொருட்களை பெருமழை வெள்ளம் வந்தால் உங்களுடைய பனையூர் பங்களாவுக்கு அழைத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணப் பொருட்கள் கொடுப்பது, இவையெல்லாம் என்ன மாதிரியான அரசியல்? நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்வதை தாண்டி நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறி ஜாமீன் பெறுவதிலேயே முனைப்பு காட்டுகிறார்கள். இந்த கட்சி ஒரு வித்தியாசமான கட்சியாக இருக்கிறது என்று நீதிபதி சொன்னார். உண்மையிலேயே அதுதான் யதார்த்தமான உண்மை. காரணம் என்னவென்று கேட்டால், இந்த கட்சி தான் முதல் முதலாக ஒரு பொதுச் செயலாளர் தலைமறைவாகி இருக்கிற கட்சியாக அந்த கட்சி இருக்கிறது. இதற்கு முன்பு எத்தனையோ தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மிசா காலத்தை எல்லாம் தமிழ்நாடு அரசியல் களம் பார்த்து விட்டது. அப்போதெல்லாம் பொதுச் செயலாளர்கள் போய் எஸ்கேப் ஆகி ஓடி ஒளியல. 10 நாள் ஆச்சு சார், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எங்க இருக்காருன்னே தெரியல சார், போலீஸ் தேடுது சார். அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அரிய தகவல் ஒன்றை சொல்கிறார் நீதிமன்றத்துல, இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணவர் கரூர் மாவட்ட செயலாளர் தான், அவர் தான் நீங்க கைது பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் ஏன் என்ன கைது செய்யணும்னு துடிக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. ஒரு பொதுச் செயலாளர் ஒரு அபிடவிட்ல போடலாமா? இத பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்யறார் சார் நீதிமன்றத்துல. அப்போ எந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழலில் அந்த கட்சி இருக்கிறது என்பதற்கு இவையெல்லாம் உதாரணம். வீடியோ கான்பரன்சிங்கில் அவர் வந்தாரா அல்லது வரப்போகிறாரா, இனிமேல் வருவாரா, இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் வீடியோ கான்பரன்சிங்கில் வந்து விஜய் ஆறுதல் சொல்வாரேயானால் விஜயை விட ஒரு மோசமான தற்குறி இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா இந்த உயிர்கள் பலியானதற்கு பிரதான காரணம் விஜய் தான். முதல் ஆளாக விஜய் தான் வந்து நின்றிருக்க வேண்டும். நிவாரணத்தை விஜய் தான் வந்து கொடுத்திருக்க வேண்டும். அந்த குடும்பங்களினுடைய கண்ணீரில் விஜய் பங்கெடுத்திருக்க வேண்டும். மாறாக அந்த குடும்பத்தினரின் முகத்தை கூட பார்ப்பதற்கு விஜய் தயாராக இல்லை. நீங்க என்ன முதலமைச்சருக்கு சவால் விடுறீங்க? ஒண்ணு நான் ஆபீஸ்ல இருப்பேன், இல்ல நான் வீட்டுல இருப்பேன், நீங்க என்கிட்ட மோதுங்க அப்படின்னா இங்க என்ன வால் சுழற்றுகிற சண்டையா நடக்கின்றது? உன்னால் பாதிப்பு ஏற்பட்டு விட்டது, நீ ஓடி வந்து ஒளிந்து கொண்டாய். முதலமைச்சர் களத்திலே நின்றார். இப்போதும் முதலமைச்சர் தான் களத்திலே நிற்கிறார். நீங்கள் எங்கே நிற்கிறீர்கள் என்று விஜய் யோசிக்க வேண்டும். எனவே விஜய் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இந்த கரூர் சம்பவத்தின் மூலமாக அம்பலப்பட்டு போயிருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் சென்னையிலிருந்து தான் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே போகும், எல்லா மாவட்ட செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும். அப்படி புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் போன்ற நபர்கள் அவர்கள் தலைமறைவாயிட்டாங்க, அவர்கள் எங்குமே இல்ல, இங்க ஸ்பாட்ல இல்லைன்ற ஒரு பிரச்சனை தான் விஜயை நகர முடியாம செய்திருக்கோம்.
இல்ல கட்சிக்கு தலைவர் யார், விஜயா இல்ல நீங்க குறிப்பிட்ட ஏனைய 3 பேரா? நான் என்ன கேட்க விரும்புறேன்னா சார், நடக்கக்கூடாத ஒரு துன்பவியல் சம்பவம் நடந்து விட்டது. உங்களுடைய கூட்டத்தில் உங்கள் வருகைக்காக நடந்து விட்டது, அதானே உண்மை. அப்ப இவர்கள் எல்லோரும் ஓடி ஒளியலாம் சார். அவங்க எல்லாம் கேடர் பேஸ்ல இருக்கிறவங்க, இரண்டாம் கட்ட தலைவர்கள் நிலையில் இருக்கிறவங்க. தலைவர் நீங்க தானே. ஓடி ஒளிந்தவர்களுக்கும் தைரியம் ஊட்டி ஏன் ஓடி ஒளியறீங்க, வாங்க நான் பாத்துக்கிறேன் சொல்லணுமா இல்லையா? ஒரு தலைவர் சொல்லணும் இல்லைங்க. அந்த தலைவரே வீட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு ஒரே ஒரு வீடியோ மட்டும் வெளியிட்டு விட்டு பிரச்சனையை முடித்து கொண்டார் என்று சொன்னா, அப்ப அவர்கள் ஓடி ஒளிவதில் ஒரு நியாயம் இருக்கத்தானே செய்து. இந்த கட்சி விசித்திரமா இருக்குன்னு நீதிபதி சொன்னார்ல, அது என்ன விசித்திரம்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் காட்டி கொடுக்குறாங்க. எனக்கு இதுல சம்பந்தம் இல்லைங்கிறாரு ஆதவ் அர்ஜுன். நான் வந்து டூர் பிளான் போடல, டூர்ல போனதுதான் என்னுடைய பணி அப்படிங்கிறாரு. இந்த டூர் பிளான் போட்டு கொடுத்த கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் யாரும் இதற்கு பொறுப்பேற்க மாட்டேங்கிறாங்க. மாவட்ட செயலாளரை கைது பண்ணிட்டாங்க. மாவட்ட செயலாளருக்கு அடுத்த நிலையில இருக்கிற ஒருவரையும் கைது பண்ணிட்டாங்க. பொதுச் செயலாளர் சொல்றாரு, எனக்கு இதை பத்தி எந்த சம்பந்தமும் இல்லை, எனக்கு இதுக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு. இப்படி ஒருவருக்கொருவர் காட்டி கொடுக்கிற வேலையை செய்கிறார்கள். கட்சியினுடைய தலைவர் வாய் திறக்காமலேயே இருக்கார். அப்ப இங்க பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த விவகாரத்திலிருந்து ஒருவரை ஒருவர் தங்களை தற்காத்துக் கொள்வதற்கு தான் முனைப்பு காட்டுறாங்களே தவிர இந்த பிரச்சனையை நேரடியாக எதிர்கொள்றதுக்கு தயாரா இல்லை. நடந்துச்சு இல்ல சார் சம்பவம், வந்து பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க. விஜய் ஒரு மன்னிப்பு கேட்டாரா? இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் சொன்னாரா? அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களோடு என்றைக்கும் நாங்கள் துணை நிற்போம். வந்தவன்லாம் உன் கட்சிக்காரன் தானே, உன்னை பார்க்க வந்தவன் தானே. உன்னை பார்க்க வந்தவன் செத்துட்டா அந்த குடும்பத்துக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் நிவாரண நிதி கொடுப்பாரு. தமிழ்நாடு முதலமைச்சர் உடனே கரூருக்கு போய் களத்துல நிப்பாரு. இரவெல்லாம் கண் விழித்து மருத்துவ குழுக்களை வர வச்சு உடல் கூராய்வு செய்ய சொல்லுவாரு. அவசர சிகிச்சைகள் கொடுக்க சொல்லுவாரு. அவர் எல்லாத்தையும் செய்வாரு. நீ வீட்டுக்குள்ள பனையூர் பங்களால ஏசி போட்டுட்டு படுத்திருப்பேன்னா நீ தலைவனா என்கிற கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு விஜய் விடை சொல்லியாக வேண்டும். அப்ப பிரச்சனை இங்க என்னன்னா, ஓடி ஒளியறதுலதான் பிரச்சனை இருக்கு. நீங்க பிரச்சனையை எதிர்கொண்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா கட்சிகளுக்கும் நெருக்கடிகள் வரும் சார், வெவ்வேறு ரூபங்கள்ல வரும். இப்ப ஒன்றிய அரசினுடைய பாதுகாப்பு இருக்கிற நேரத்துல கூட நீங்க வாய் திறக்க முடியாம பயந்துட்டு இருக்கீங்களே. ஒன்றிய அரசு 100 விழுக்காடு உங்க பக்கம் நிற்குது. ஹேமமாலினி உங்க தாயாரினுடைய நேசத்திற்குரிய தோழி, எங்களுக்கு தெரியும் அது. அதனால்தான் ஹேமமாலினியை இந்த குழுவுக்கு தலைமை தாங்க பாரதிய ஜனதா கட்சி அனுப்பி வைத்தது. ஹேமமாலினி இங்கே வருவதற்கு முன்பாக உங்கள் தாயாரோடு பேசி என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்றதெல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. இதெல்லாம் அரசியல் களத்துல எங்களை போன்றவர்கள் அறிந்த செய்திதான். இன்னொரு மிக முக்கியமான செய்தி, உங்களை விஜய் என்றுதான் எங்களுக்கு தெரியும். உங்களை ஜோசப் விஜய் என்று எங்களுக்கு அறிமுகப்படுத்தியவர் அண்ணன் ஹெச் ராஜா. அண்ணன் ஹெச் ராஜாவே உங்களுக்கு ஆதரவா நிக்கிறாரு. ஒன்றிய அரசினுடைய மிருக பலம் உங்கள் பின்னால் நிற்கிறது. இப்ப கூட நீங்க பயப்படுறீங்க. இப்ப கூட நீங்க கோர்ட்ல போய் என்ன கேக்குறீங்கன்னா, சிபிஐக்கு கேஸ மாத்துங்கன்றீங்க. அதான் நீதிபதி ரொம்ப அழகா சொன்னாரு, துவக்க நிலையில இருக்குங்க, அப்படி எல்லாம் மாத்த முடியாதுங்கன்னாரு. எதுக்காக மாத்தணும்னு கேட்டார். இந்த வழக்குல ஏதாவது தவறுகள் இருக்கா? இந்த வழக்கு வேறு திசைக்கு போகுதா? இந்த வழக்கு செல்கிற திசை வழி போக்கில் சந்தேகம் இருக்கான்னு.
தவெக சார்புல ஒருத்தரையும் பேச விடல, தவெக சார்புல யாரையும் உள்ள அனுமதிக்கல, வழக்கறிஞர்கள் யாரும் அங்க இல்ல, தன்னிச்சையாக சூமோட்டோ எடுத்து இப்படியான கருத்துக்களை விஜய்க்கு எதிராக, தவெகவுக்கு எதிராக நீதிபதி சொல்லியிருக்காரு, இது அநியாயம் இல்லையா அப்படின்றாங்க.
இல்ல, நீதிமன்றத்துல தவெகவினுடைய குரல் ஒலிக்காம புஸ்ஸி ஆனந்த் எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்ன செய்தி நீதிமன்றத்துல எப்படி பதிவாச்சு? எப்படி பதிவாச்சு சொல்லுங்க. எனக்கும் இந்த விவகாரத்துக்கும் தொடர்பு இல்லைன்னு சொன்ன செய்தி நீதிமன்றத்துல எப்படி சார் பதிவாச்சு? இதெல்லாம் வந்து கேட்கிறவங்களுக்கு வந்து அறிவே இருக்காது, நமக்கு மட்டும்தான் அறிவு இருக்கும்னு சொல்லி பேசுற கதை இல்ல இது. இந்த சமூக வலைதளங்கள்ல நாலு சின்ன பசங்க சேர்ந்து ஸ்டேட்டஸ் போட்டுட்டு திரியிறாங்கல்ல, அவங்க பேசுறது மாதிரியான அரசியல் இல்ல. இங்க சட்டம் வேறு, சட்டம் எல்லோருக்கும் ஒன்றுதான். அது எப்படி எதிர்தரப்பினுடைய கருத்து என்னன்னே கேட்காம நீதிபதிகள் கருத்து சொல்லுவாங்களா? நீதிபதிகள் உத்தரவுகளை பிறப்பிப்பாங்களா? சிபிஐக்கு மாத்த சொல்லி கேட்ட குரல் யாரோட குரல் சொல்லுங்க. இப்போ உங்க தரப்புல யாருமே அங்க இல்ல, கோர்ட்ல இல்ல, அப்படிதானே நீங்க சொல்ல வர்றீங்க. அப்ப யாரு போய் சிபிஐக்கு மாத்துங்கன்னு கேட்டது? அந்த ஃபைல் யாரோட ஃபைல்? அந்த பெட்டிஷன் யாருடைய பெட்டிஷன்? அதை சொல்லுங்க. அப்ப அந்த பெட்டிஷன் எப்படி தன்னியல்பாக போய் நீதியரசருக்கு முன்னாடி உட்காந்துக்கிச்சா? அப்ப யாருமே அங்க இல்லையா? என்ன மாதிரியான கதையை சொல்லிட்டு திரியுறீங்க? இவர்களினுடைய கருத்தை பதிவு செய்து கொண்டதற்கு பிறகுதான் நீதிபதிகள் தங்களுடைய வருத்தத்தை வெளிப்படுத்தினாங்க. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். நீதிபதியினுடைய வருத்தமே என்னன்னா, பொறுப்பு இல்லாம இருக்கீங்களே, இப்படி இந்த விவகாரத்துக்கு யாருமே பொறுப்பேற்க வரமாட்டேங்கிறீங்களே, உங்களுடைய நிலைப்பாடு மிக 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 மோசமானதாக இருக்க, பொது வாழ்க்கையில் இதுவரை எவரும் கடைபிடிக்காத நிலைப்பாடா இருக்கேங்கிறது தான் நீதிபதிக்கு இருக்கிற வருத்தமே. அப்ப அந்த வருத்தம் உங்களுடைய கருத்துக்கள் நீதிமன்றத்தினுடைய நிறைந்த அவையில் பதிவு செய்ததற்கு பிறகு ஏற்பட்ட வருத்தம், அதற்கு முன்பு ஏற்பட்ட வருத்தம் இல்லை. உங்களுடைய குரல் கருப்பா சகப்பான் நீதிபதிக்கு தெரியாது. நீதிபதி எந்த சார்புடையவரும் இல்லை. அண்மையில கூட அவர் வீட்டு திருமணத்துக்கு முதலமைச்சர் போனார், அவர் வீட்டு திருமணத்துக்கு RN Ravi கூட போனாரு, எல் முருகன் கூட போனாரு, அதிமுகவினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் இன்பதுரை கூட போனாரு, எல்லாரும் தான் போயிட்டு வந்தாங்க. அப்போ அவர் வந்து உங்களுடைய கருத்தை கேட்டுதான் முடிவு பண்றாரு. ஆகா, இவ்வளவு மோசமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி. அப்போ உங்களுடைய கருத்து அங்க பதிவு செய்யப்பட்டிருக்கு. நீங்க வெளியில வந்து வேற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறீங்க. நீங்களே முதல்ல ஒரு கிளாரிட்டி இல்லாம இருக்கீங்க. இந்த பிரச்சனையில இருந்து தற்காத்துக்க முடியுமான்னு பாக்குறீங்களே தவிர, ஒருவருக்கு ஒருவர் காட்டி கொடுப்பதற்கு முயற்சிக்கிறீங்களே தவிர, இன்னும் விஜய் தான் இதுக்கு காரணம்னு புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனும் சேர்ந்து சொல்லல, அது மட்டும் தான் மிச்சம். மீதி எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க. எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, விஜய் தாங்க காரணம், விஜயை கைது பண்ணிக்கங்க, எங்களை விட்டுருங்கன்னு மட்டும்தான் கோர்ட்ல சொல்லல. மீதி எல்லா ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்தாகி விட்டது. அப்போ இந்த சூழலுக்கு இவர்கள் சென்றதற்கு யார் காரணம்? விஜய் தான் காரணம். விஜய் ஒரு அறிவுறுத்தலை கொடுத்தாரா? ஏதாவது ஒரு டிஸ்கஷன் வக்கீலோட உட்கார்ந்து பண்ணாரா? அட்வொகேட்ஸ் டீமோட உட்கார்ந்து பண்ணாரா? என்ன மாதிரி இந்த கேஸ் எடுத்துட்டு போக போறோம்னு அவருக்கு தெரியுமா? இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு தெரியுமா? அவர் இன்டர்னலா பர்சனலா ஏதாவது பண்ணியிருப்பார், அது வேற. ஆனா அரசியல் ரீதியாக இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள முடியாமல் முடங்கி போயிட்டார் விஜய்.
முடங்கி போயிட்டதுக்கு காரணம் என்னன்னா, விஜய்க்கு அரசியல் தெரியல, கல யதார்த்தம் தெரியல. எல்லாரும் விட்டுட்டு ஓடிட்டாங்க. விஜயை விட்டுட்டு ஓடிட்டாங்க சார் புஸ்ஸி ஆனந்த்லாம். அதான் சார் உண்மை. ஆதவ் அர்ஜுன் டெல்லிக்கு ஓடிட்டாருன்னா காரணம் என்ன? நம்ம இங்க இருந்தா கைது பண்ணிடுவாங்க, அதனால நம்ம டெல்லிக்கு போயிடுவோம்னு அவர் டெல்லிக்கு போயிட்டாரு. வீட்டை விட்டு வெளியில வந்தா கைது பண்ணிடுவாங்கன்னு பயப்படுறாரு. அதனாலதான் வீட்டுல இருந்து வெளியில வர மாட்டேங்கிறார் விஜய்.
இல்ல, கைது பண்ணா நிவாரணங்கள் இருக்கு, உச்சநீதிமன்றம் போய் ஜாமீன் வாங்க முடியும், உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடு போக முடியும், இப்படியான பல நடவடிக்கைகள் இருக்கு இல்லையா? அதெல்லாம் தெரியாம தான் அந்த கட்சி இயங்குதான்ற ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல.
ஜெயில பார்த்து பயப்படுறாங்க சார். காவல்துறையை பார்த்து நடுங்கி சொல்ல போனா, வெட்கத்தை விட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கொச்சையான மொழியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், காவல்துறையினுடைய பேரை கேட்டால் பேண்ட்ல சிறுநீர் கழிக்கிறாங்க இவங்க. இதான் யதார்த்தமான உண்மை. ஒண்ணும் இல்ல, நான் சின்ன உதாரணம் சொல்றேன். 23 மாவட்டங்களில் என் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. South Beat நேயர்களுக்கு நன்றாக தெரியும். இது சம்பந்தமா நிறைய சவுத் பீட்ல தான் விழாவெறியா பேசியிருக்கோம். ஒரு மாவட்ட கண்காணிப்பாளரை நான் நேர்ல போய் பார்த்தேன் போன மாதம். நேர்ல போய் அவர்கிட்ட என் மீது ஒரு வழக்கு இருக்குன்னு அவர் சிரிக்கிறார். சார் என்ன சார் நீங்க இந்த மாதிரி, அண்ணா அதை விடுங்க சார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், எப்படி சார் இருக்கீங்கன்னு விசாரிக்கிறார். நான் சொன்னேன், என்னை கைது செய்வதாக இருந்தால் கைது செய்யுங்கள் என்று சொல்வதற்குத்தான் வந்தேன், உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தரேன்னு சொன்னேன். எந்த முகாந்திரமும் இல்லை சார், நாங்களே பார்த்தோம் அந்த கேஸை, தேவைப்பட்டா நான் கூப்பிடுறேன் சார், டிஎஸ்பிட்ட உங்க நம்பர் கொடுங்க சார் அப்படின்னு சொன்னார். டிஎஸ்பிட்ட என் எண்ணெய் கொடுத்துட்டு வந்தேன். அப்போ என் மீது ஒரு வழக்கு புகாராக தரப்பட்டிருக்குன்னு தெரிஞ்ச உடனே நான் வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இடத்துல போறேன். நான் ஒன்னும் விஜய் மாதிரி பெரிய ஆள் இல்லை, நான் ஒன்னும் புஸ்ஸி ஆனந்த் மாதிரி பெரிய ஆள் இல்லை, ஆதவ் அர்ஜுன் மாதிரி பெரிய ஆள் இல்லை, நான் ரொம்ப சாமானியன், சாதாரணமானவன். அப்ப எனக்கு வந்து அந்த துணிச்சல் இருக்கு அப்படின்னா அரசியல் களத்தில் நின்று நிலை பெற வேண்டும் என்கிற தத்துவார்த்த ரீதியான சிந்தனை எனக்கு இருக்கு. இவங்க பூரா அரசியலுக்கு கிஞ்சித்தும் லாயக்கற்றவர்கள், கிஞ்சித்தும் தொடர்பட்டவர்கள். அதனாலதான் இவங்களுக்கு இந்த நிலைப்பாடுங்கிறேன். நான் இப்போ ஒரே ஒரு விஷயம்தான், ஏன் ஜெயில போய் இருந்தா என்ன செத்தா போயிருவேன்னு கேக்குறேன். ஜெயில போய் 10 நாள் இரு, நீங்க கேட்டீங்கல்ல, இதுக்கு நிவாரணம்னு ஒண்ணு இருக்குல்ல, கீழமை நீதிமன்றம் இருக்கு, மேல் நீதிமன்றம் இருக்கு, உச்ச நீதிமன்றம் இருக்கு, பெயிலே கிடைக்காதா? ஏன் செந்தில் பாலாஜி எல்லாம் ஜெயில இல்லையா சார்? அமைச்சராக இருந்தவர், முடிசூடா மன்னனை போல கொங்கு மண்டலத்தில் வலம் வந்தவர், சிறை கொட்டடியில பூட்டப்பட்டு இத்தனை மாத காலம் இருந்தாரே. அரவிந்த் கெஜ்ரிவாலை விட நீங்கெல்லாம் பெரிய ஆளா? ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சார் அவரு. அவரை சிறை கொட்டடியில் பூட்டி வைத்திருந்தார்கள். சுகர் மாத்திரை கொடுக்கல சார் அவருக்கு, டயாபெட்டிக் பேஷண்ட் சார் அவரு. அவர் அந்த சிறைவாசத்தை ஏற்றுக்கொண்டு இருந்தார். ஜாமீன் கிடைக்கிற வரை போராடினார். அமலாக்கத்துறையை அம்பலப்படுத்தினார். ஒன்றிய அரசை எக்ஸ்போஸ் பண்ணார் மக்களுக்கு. ஏன் நீங்க செய்யுங்களேன்? அரசியலுக்கு தானே சார் வந்தீங்க, சினிமால நடிக்கிறதுக்கு வரல, அரசியலுக்கு தானே வந்தீங்க. ஏற்ற இறக்கங்கள் எல்லாவற்றையும் அரசியலில் ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். ஏன் ஓடி ஒளியறீங்கன்னு கேக்குறேன். இவங்க எல்லாருக்கும் அந்த ஃபியர் இருக்கு, ஜெயில் ஃபியர் இருக்கு.
காவல்துறையுடைய சாதாரண அணுகுமுறையை எதிர்கொள்ள முடியல, காவல்துறை அடக்குமுறையை நீங்க எப்படி எதிர்கொள்வீங்க? இப்ப இவங்க பேசின வசனம்லாம் ஞாபகத்துக்கு வருது. காவல்துறை எங்களை தடுக்க பார்க்கிறது, எங்கள் தளபதியை ஒடுக்க விட முடியுமா? இந்த ஆதவர்ஜுன்லாம் பேசின ஏ அப்பா என்ன பேச்சு! ஒரு சாதாரண காவல்துறையினுடைய சராசரி நடவடிக்கையே உங்களால எதிர்கொள்ள முடியாம ஓடி ஒளிஞ்சுக்கிற பயந்தாங்கொழிகள் நீங்கள். நீங்க எப்படி அரசியல் களத்துல நின்று நிலை பெறுவீங்க? இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையே என்னன்னா, விஜய்க்கு ஜெயிலுக்கெல்லாம் போறதுக்கு மனநிலை இல்லை சார். விஜய் ஒரு பிரிவிலேஜ் சைல்டு சார். நான் சொல்றேன், எஸ்ஏசி என்கிற தந்தை இல்லை என்று சொன்னால் விஜய் இன்றைக்கு இல்லை. விஜய் ஒன்னும் அஜித் மாதிரி சுயம்புவாக எழுந்து நின்று கலைத்துறையில் உச்சத்தை தொட்ட நட்சத்திரம் இல்லை. புரியுதா உங்களுக்கு? அவங்க அப்பா இருந்து விஜயகாந்திட்ட போய் கேட்டு அவரை வச்சு ஒரு படம் எடுக்க வச்சு, அந்த படத்துல விஜயை நடிக்க வச்சு, நாளைய தீர்ப்புன்னு ஒரு படம் எடுத்து அந்த படத்துல விஜயை நடிக்க வச்சு, இப்படி அவங்க அப்பா கையை பிடிச்சி இப்படி நடிக்க வச்சு நடிக்க வச்சு கூப்பிட்டு வந்து இந்த இடத்துல உட்கார வச்சிருக்காரு. அவங்க அப்பா இல்லைன்னா இவர் இல்லை. அதனால அவருக்கு எல்லாமே இலகுவாக கிடைச்சிருச்சு. அந்த மனநிலையிலேயே அவர் இருக்கிறாரு. நமக்கு முதலமைச்சர் நாற்காலி இலகுவாக கிடைச்சிரும்னு. தம்பி, நீங்க நினைக்கிற அரசியல் இங்க இல்ல தம்பி, இங்க வேற அரசியல் இருக்கு. இன்றைக்கு முதலமைச்சராக இருப்பவர் சிறை கொட்டடியில் வார்ப்பிக்கப்பட்டவர். நீங்க மறந்துடக்கூடாது. நீங்க சொல்றீங்கல்ல சிஎம் சார் கேக்குறீங்கல்ல, அந்த சிஎம் சாருக்கு பின்னாடி மிகப்பெரிய வரலாறு இருக்கு. தன்னுடைய ஆசை மனைவியினுடைய தாலியினுடைய மஞ்சள் வாசம் கூட மாறவில்லை, சிறை கொட்டடியிலே பூட்டப்பட்டார். தெரியுமா உங்களுக்கு? சிறை கொட்டடியிலே பூட்டப்பட்டதற்கு பிறகுதான் அவருடைய அரசியல் வாழ்வில் அடுத்த பரிணாமத்துக்கு அவர் வந்தார். இது மாதிரி தியாக தழும்பேறிய தலைவர்கள் ஐயா நல்லக்கண்ணு எவ்வளவு பெரிய வரலாற்றுக்கு சொந்தக்காரர். இப்படிப்பட்டவர்களெல்லாம் இந்த வரலாற்றில் இந்த அரசியலில் நின்று நிலை பெற்றிருக்கிறார்கள். நீங்க என்னன்னா சினிமால வந்து கேரவன்ல உட்காந்துட்டு வேர்த்து விடாம அப்படியே கர்ச்சி வச்சு முகத்தை தொடச்சிட்டு ஷூட்டிங்ல நின்று படத்துல நடிச்சிட்டு போறது மாதிரியே வசனம் பேசிட்டே நேரா கோட்டைக்கு போயிடலாம் நினைக்கிறீங்க. அந்த அரசியல் இங்கே இல்லை. இங்க இல்லைன்றதை இனிமேலாவது நீங்க உணர்ந்துக்கங்க. இப்பவே பாக்குறோம், தமிழ்நாட்டு அரசியல் களத்துல தவெகவில் ஓரளவுக்கு அறிவு கூர்மை உடையவர்கள், நான் சொல்றது ஓரளவுக்கு அறிவு கூர்மை முழுமையாக இருந்தா அந்த கட்சிக்குள்ள போக மாட்டாங்க அவனும். ஓரளவுக்கு அறிவு கூர்மை உடையவர்கள் கொடியை கழட்டி போட்டான், மஃப்ளரை கழட்டி போட்டான், இந்த கட்சியிலிருந்து வெளியேறேங்கிற காட்சியெல்லாம் 2 நாட்களாக எல்லா ஊடகங்களிலும் காட்டப்படுது. சொல்லப்போனா ஒரு வாரமாகவே காட்டப்படுது. அப்ப எஞ்சி இருப்பவர்களையாவது தக்க வச்சுக்கிறதுக்கு அரசியல் கட்சி நடத்தணும்னு உண்மையிலேயே நினைச்சீங்கன்னா வெளியில வாங்க, எல்லாரும் வெளியில வாங்க சார். ஒண்ணு செத்து போயிட மாட்டீங்க. நான் திரும்பவும் சொல்றேன், ஜெயிலுக்கு போனா செத்து போயிட மாட்டாங்க, தூக்கு தண்டனை கொடுத்துட மாட்டாங்க. வழக்கு நடக்கும், வழக்கை எதிர்கொள்ளுங்க, ஜாமீன் வாங்குங்க, ஜாமீன் வாங்கிட்டு வெளியில வாங்க. முன்ஜாமீன் வாங்காதீங்க.
இல்ல வெளியில வர்றதுக்கே பயப்படாதீங்க. சரி, முன்ஜாமீன் கேட்கறீங்க, கொடுக்கல, வெளியில வந்துட வேண்டியதானே, ஏன் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இதுல பெரிய வேடிக்கை என்னன்னா, அந்த கட்சிக்காரங்க எல்லாம் எப்படி விசித்திரமா இருக்காங்க பாருங்க. கேஸ் போடப்பட்டவர்கள் ஒளிஞ்சுகிட்டு இருக்கான் பரவாயில்ல, கேஸ் போடாம இருக்கிற நிர்வாகிகளும் ஒளிஞ்சுகிட்டு இருக்கான் சார். அந்த கட்சியில கொள்கை பரப்பு செயலாளர் ஒரு தம்பி, அந்த தம்பியும் ஒளிஞ்சுகிட்டு இருக்காரு. அவர் மேலெல்லாம் கேஸே இல்ல, அவரும் ஒளிஞ்சுகிட்டு இருக்காரு. அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாருமே அண்டர் கிரவுண்டுக்குள்ள போயிட்டான், யாருமே இல்ல. அப்ப காரணம் என்ன? தலைமையே நடுங்கி போயிருக்கும் போது நம்ம என்ன செய்ய முடியுங்கிற அந்த அச்ச உணர்வு தான். நீங்க தைரியமா இருந்தா தானே சார் களத்துல அவன் தைரியமா நிப்பான். நீங்களே ஒரு மிகப்பெரிய கோழையாக இருந்தால் உங்களை விட பெரிய கோழையாக உங்களை பின்பற்றக்கூடியவர்கள் இருப்பாங்கல்ல, அதுதான் இங்க நடந்திருக்கு.
இதுல விஜயினுடைய நடவடிக்கைகள், அவருடைய திட்டம், அவர் வந்து எந்த திட்டமுமே போடல, அவர் வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்காருன்றத நம்ம பேசணும். இதுல ஸ்டாலின் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அவர் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள், அரசு இதுல வந்து ஒரு துரிதமான நடவடிக்கை எடுக்கணுமா, அல்லது வந்து இவர்கள் இப்படி அலையட்டும்னே தமிழ்நாடு அரசு இல்ல காவல்துறை வந்து விட்டு வச்சிருக்காங்களா? நீங்க எப்படி அதை பார்க்கிறீங்க?
இல்ல சார், அதாவது எனக்கு கூட நேற்றைக்கு முன்தினம் வரைக்கும் முதலமைச்சர் மீது ஒரு வருத்தம் இருந்துச்சு. ஏன்னா கரூருக்கு நான் சென்ற போது முதலமைச்சர் வந்து சேர்ந்தார். நான் பக்கத்துல இருக்க தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து போயிட்டேன் செய்தி கேள்விப்பட்ட உடனே. அவர் கரூருக்கு வந்து சேர்ந்தார். முதலமைச்சர் முகத்தில் ஒரு கவலையும் ஒரு சோக ரேகையும் படர்ந்திருந்ததை நான் நேரடியாக பார்த்தேன். 100 மீட்டர் தூரத்தில் முதலமைச்சரை நான் சந்தித்தேன். அவ்வளவு பதை பதைப்பு அமைச்சர்களிடத்தில் இருந்தது. அண்ணன் சிவசங்கர், அண்ணன் அன்பில் மகேஷ், அவ்வளவு பேரும் கண்ணீர் மல்க தங்கள் வீட்டில் ஏதோ துக்கம் நிகழ்ந்ததை போன்ற ஒரு பதப்பதைப்போடு அங்கே உட்கார்ந்திருந்த காட்சியை நான் பார்த்தோம். இவ்வளவு கன்சர்னா இருந்த முதலமைச்சர் ஏன் கைது நடவடிக்கை மேற்கொள்ளல? விஜயை தூக்கி உள்ள வைக்கிறதுல என்ன பிரச்சனை? விஜய் சேலஞ்ச் பண்ணிட்டாருன்னு நானும் ரொம்ப வருத்தப்பட்டேன். நான் நிறைய ஊடகங்கள்ல கூட பேசும்போது சொல்லிட்டேன், முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டாம், தன்னுடைய சாதாரண கரத்தை கொண்டாவது ஒடுக்கிட வேண்டாமா? ஏன் முதலமைச்சர் இந்த மெத்தன போக்கோடு இருக்கிறார்? அவர்தானே காவல்துறைக்கு அமைச்சர்னு நான் கேட்டேன். ஆனா இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்களோடு நாங்கள் நிற்கிறோம் என்று சொன்னதாக ஊடகங்களில் செய்தி வந்திருக்கிறது. அமித்ஷா பேசியிருக்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, எந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்கும்? முதலமைச்சரே அந்த துறைக்கு அமைச்சராக இருந்தாலுமே கூட முதலமைச்சரினுடைய அதிகாரத்தை விட இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சருக்கு இருக்கிற அதிகாரம் நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னாலும் பெரியது சார். அப்போ ஒரு உள்துறை அமைச்சர் 41 பேர் செத்து போவதற்கு காரணமாக இருந்த A1 accused, நான் அப்படிதான் சொல்லுவேன், அக்யூஸ்ட் நம்பர் 1 சார் விஜய். விஜய்க்கு போன் போட்டு நாங்கள் உங்கள் பக்கத்திலே நிற்கிறோம், கவலைப்படாதீர்கள் என்று சொன்னால் எந்த காவல்துறை அவரை கைது செய்யும்? அப்ப இங்க பிரச்சனை தமிழ்நாடு அரசிடமோ முதலமைச்சரிடமோ இல்ல. முதலமைச்சர் தன்னுடைய பணியை நிறைவாக செய்துட்டார்.
இந்த வழக்கு விஷயத்துல வேண்டுமானால் சின்ன தொய்வு இருக்கலாம். அந்த தொய்வுக்கு காரணம் தான் அமித்ஷா போன்றவர்கள் பின்னால் இருப்பது. ஆனா நிவாரண பணிகள் மேற்கொள்வதில் இந்த உயிர்களை உடனடியாக உயிர் போன உடல்களை அவர்களினுடைய உறவினர்களிடத்திலே 24 மணி நேரத்தில் ஒப்படைப்பதில், உயிருக்கு போராடி கொண்டிருந்தவர்களை காப்பாற்றுவதில் போர்க்கால அடிப்படையில் ஒரு முதலமைச்சர் இயங்கியிருக்கார் சார். இரவெல்லாம் தூங்கல சார் முதலமைச்சர். உடனே புறப்பட்டு வந்தார் சார். அவர் அமைச்சர்கள் அனுப்பிச்சிட்டு மறுநாள் காலையில கூட ரெஸ்ட் எடுத்து வந்திருக்கலாம், செய்யலையே. அப்ப எல்லாவற்றிலும் சிறப்பாக
எடப்பாடி கூட கேட்கிறாரு, எடப்பாடி கூட இதை விமர்சனமா முன்வைக்கிறாரு. நீங்க கரூர்ல நடந்த துயர சம்பவத்திற்கு உடனடியாக போக முடிஞ்ச உங்களால ஏன் வந்து கிட்னி திருட்டு விவகாரம் நடந்தப்போ உடனடியாக விசாரணை நடத்தல, துரிதப்படுத்தல அப்படின்ற கேள்வி முன்வைக்கிறார்.
எல்லாவற்றிலும் இந்த அரசு மிகுந்த கவனத்தோடும் அக்கறையோடும் செயல்படுகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் முதலமைச்சரை பார்த்து கேள்வி கேட்கிற தகுதியே இல்லைன்னு சொல்றேன் நான். தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு, ஸ்னோலின் என்கிற அந்த சகோதரி, எந்த தவறும் செய்யாத சகோதரி மாண்டு போனால்ல. நான் ஸ்னோலினுடைய சகோதரன்னா இருந்து கேட்கிறேன், எனக்கு தெரியாத நான் டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன ஒரு அயோக்கியத்தனத்தை தன்னுடைய அடியாளத்தில் பதித்து வைத்திருக்கிற ஒரு தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கார். நீங்க கேள்வி கேட்கலாம் முதலமைச்சரை பார்த்து? முதலமைச்சரை பார்த்து கேள்வி கேட்கிற தகுதி உங்களுக்கு இருக்கான்னு நான் கேட்கிறேன். எதுல அரசியல் பண்றதுன்னு அறிவு இல்லை கொஞ்சம் கூட. எந்த விவகாரத்தை போய் எந்த விவகாரத்தோட முடிச்சு போடுறீங்க? எங்களுடைய கிட்னியை திருடிட்டாங்கன்னு அபிஷியலா கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணிருக்காங்களா யாராவது? எங்களிடத்துல இந்த முறைகேடு நடந்துருச்சுன்னு சொல்லி யாராவது வெளி உலகத்துக்கு வந்திருக்காங்களா? உங்களுடைய ஜே நியூஸ்ல போட்டு போட்டு செய்தியை பெருசாக்குனீங்க. சும்மா என்னத்தையாவது கொண்டு வந்து எதையாவது முடிச்சு போடக்கூடாது. இங்க 41 உயிர்கள் மக்கள் முன்னால் போயிருக்கு சார். கூடி நின்ற அத்தனை ஆயிரம் பேர் முன்னாலும் போயிருக்கு 41 உயிர். அதுக்கு என்ன சார் பதில் சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி? ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு சார் எடப்பாடி பழனிசாமி. எவ்வளவு மலிவான அரசியல். அது எப்படி சார் உங்களுக்கு நாக்கு மேல பல்லு போட்டு பேசுறதுக்கான எல்லா முகாந்திரமும் உடனே திமுக கிடைக்குது? திமுக எந்த விமர்சனத்தை வேணாலும் வச்சிருவீங்க. சின்ன கட்சினா கூட உங்களால விமர்சிக்க முடியாது, உங்களால விமர்சனத்தை முன்வைக்க முடியாது. பூவை ஜெகன்மூர்த்தின்னு ஒரு லெட்டர் பேடு கட்சி நடத்துவார், அவரை கைது பண்ணிட்டா அவருக்கு ஆதரவா நிப்பீங்க, திமுகவுக்கு எதிர்ப்பா நிப்பீங்க. ஆனா திமுக ஒரு நடவடிக்கை செஞ்சா உங்களால திமுக விமர்சிக்க மட்டும்தான் முடியும். என்ன மாதிரியான அரசியல் இது? எதிரி கட்சியா இருக்காதீங்க, எதிர்கட்சியா இருங்க முதல்ல. அதுதான் நான் எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லுவேன். எடப்பாடி பழனிசாமி அந்த விவகாரத்துல பேச தகுதியற்றவர். தமிழ்நாடு அரசு எல்லா விவகாரங்களிலும் கன்சர்னா இருக்கு சார். இந்த விவகாரம்னு இல்லை, எந்த பிரச்சனை நடந்தாலும் அதை அட்ரஸ் பண்ணுது, ஓடி ஒளியல.
நான் கேட்கிறேன், கஜா புயல்னு ஒண்ணு வந்துச்சு, ஞாபகம் இருக்கா? எடப்பாடி பழனிசாமிக்கு எங்க மாவட்டம்லாம் உருகுலைந்து போச்சு. எத்தனை நாள் கழிச்சு வந்தாரு எடப்பாடி பழனிசாமி எங்க மாவட்டத்துக்கு? 13 நாள் கழிச்சு வந்தார். ஏற்கனவே ஏற்றுக்கொள்ளப்பட்ட சுற்றுப்பயணங்கள் இருந்த போதும் இந்த மழை வெள்ள பாதிப்பு வந்தவுடன் உடனே துணை முதலமைச்சர் முதலமைச்சர் அதை கேன்சல் பண்ணிட்டு களத்துல வந்து நின்னாங்க சார். அவர்கள் தான் மக்களுக்காக உழைக்கிற தலைவர்கள், நீங்கள் அல்ல. 13 நாள் கழிச்சு எங்க மாவட்டத்துக்கு வந்தீங்க நீங்க பாக்குறதுக்கு. ஆனா மழை வெள்ள பாதிப்பு என்றவுடன் 24 மணி நேரத்துல பூட்ஸ் மாட்டிட்டு களத்துல வந்து நின்னார் பாருங்க, அவர் தான் முதலமைச்சர், நீங்க முதலமைச்சர். எனவே அவரை கேள்வி கேட்கிற தகுதி உங்களுக்கு இல்லைன்னு சொல்றாங்க.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.